Hello friends, July ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்று ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாய்க்கும், பத்து கிராம் தொண்ணூற்றி எட்டாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் தொண்ணூறாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.